இப்போ என்ன மொத்த ஊர் சேர்ந்துக்கிட்டு என் மேலே ஒரு கோரிக்கை வைக்கிது கோரிக்கைன்றது ஒரு நிர்பந்தம் டெலிபாஷ் வந்து தருவோம் அது நீ கொடுத்தா தான் சாப்பிடும் நாங்கள் நீ தான் கொடுக்கணுன்ட்டாங்க இப்போ வந்து இட்லியில் வெட்டி அது பிள்ள வச்சு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கே பயமாக பயமாக பதட்டமாக இருக்குது நான் தான் கொடுத்தாங்கன்னு ஏன்னா வேறு யாரும் கிட்ட போக முடியாது நான் வந்து வேறு வழியே இல்லை கொடுத்துட்டேன் அது அது ஒரு பெரிய ஊர் நோக்கமாக சேர்ந்து ஒரு ஒரு கலவர ரேஞ்சுக்கு செயல்படுறாங்க எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருக்காங்க அப்புறம் வந்து மாடு குடிக்கிறதுக்காக வச்சுருக்கிற தண்ணியில் இது தண்ணியெல்லாம் வந்து மூடி போட்டு மூடுறாங்க ஒரு பரபரப்பாக இயங்குது இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி ஃபுல்லாக அலர்ட் ஆகுது கூற எனக்கு இது ஏன்னு தெரியாது அப்புறம் தான் சொன்னாங்க இந்த எலிவாசனை சாப்பிட்டுருச்சுன்னா தண்ணியை குடிச்சா பொழைச்சிக்குவான் அதனால் தண்ணி குடிக்க இருந்தது ஊருக்குள்ளே எங்கெல்லாம் பொதுவான இடத்துல தண்ணி திறந்தது எல்லா இடத்தையும் க்ளோஸ் பண்ணி இப்போ அலர்ட்டாக கையில் கட்டையோட அங்கேங்க தெருமக்கள் எல்லாம் நிற்கிறாங்க இப்போ இது எதார்த்தமாக என்ன பார்க்க வருது இப்போ இந்த இட்லி நான் கொடு வச்சு கொடுத்துட்டாங்க நான் கொடுக்கணும் வேறு வள்ளி இல்லை கொடுத்துட்டேன் சாப்பிட்டுச்சு இப்போ என்னன்னா இவங்க எல்லா இடத்துலையும் நிற்கிறாங்க இங்கேயும் போக முடியாது அது சாப்பிட்டுட்டு என்ன ஒரு பார்வை பார்த்துருச்சு என்னால் அதை அதை கடக்கவே முடியல நான் கொஞ்சம் வேற அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாத்தையும் ஏமாற்றி தப்பிச்சு ஓடிட்டான் ஊருக்கு வெளியில் ஊத்துன்னு ஒரு குட்டை இருக்கும் அந்த குட்டையில் போய் தண்ணி குடிச்சிட்டான் தப்பிச்சிட்டான் இப்போ ஆனாலும் ஊர் இதுக்கு எதிராகவே தான் நிற்கிது ஆனால் எனக்கு என்னென்னா வேலை என் கையால் அது சாரில் திரும்பவும் அந்த ஆப்ளிகேஷனுக்கே வந்தாங்க நீங்களா செய்ய மாட்டேன்னு சொல்லி எங்கள் வீட்டிலலாம் எல்லாம் என்னை திட்டினாங்க அது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா எனக்கு தெரியாது இது தண்ணி குடிச்சா பிழைச்சி பண்ணுறது இதெல்லாம் இவ்வளோ திட்டம் கொண்டு போய் நீ கொண்டு போய் எனக்கு தெரியாது அவங்க கொடுக்க சொன்னாங்க நான் தான் கொடு கொடுத்து ஆளுமன்ற இடத்த வந்ததுனால் நான் கொடுத்துட்டேன் அவங்க சத்தம் பட்டாங்க இதுமாரி நான் பண்ணக்கூடாது அது பெரிய பாவம் அப்படி சொன்னதால நான் பண்ணல அப்புறம் இந்த ஒட்டுமொத்த ஊர் ஒன்று திரண்டு எப்படிலாம் முடியுமோ அப்படிலாம் ஒரு அதை பிடிச்சி கடைசியில் தூக்கில் ஏற்றுனாங்க ஊரில் வந்து மாட்டு வண்டியில் தூக்க எடுத்து தூக்கில் ஏற்றுவாங்க அது கூட எனக்கு விளக்கமாக சொல்கிறது பதற்றமாக தான் இருக்குது சாதாரணமாக மாட்டு வண்டியில் சுருப்பு போட்டு கட்டி வச்சிருவாங்க அந்த மூக்கால்னா அந்த மாடு கட்டாட்டில் கட்டி வச்சுருவாங்க அப்புறமா பின்பக்கமாக இருந்து வண்டியை வாதிடுவாங்க அந்த மூக்கால் தூக்கிடு அது துடி செத்துரும் செத்துடும் இந்த படத்தை தேங்க்யூண்ட்

உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி நிறைய பேசணும் இந்த படத்தில் அப்படின்ட்டு நான் ப்ரிப்பேர்லாம் பண்ணி வச்சுருந்தேன் ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் இடையில ஒரு படம் கொட்டிட்டு இருந்த நடுவில் அனுமதி வாங்குவேன் சூழ்நிலை சூழ்நிலையாகிடுச்சு காலிகிராமத்துலாம் ஷூட்டிங் நடத்திட்டுருக்கு நான் எட்டு மணிக்கு வந்துடுவேன் சொன்னேன் அனைவரும் சாண்ட் ரெடியாக இருக்கும் போனவங்க போய்ட்டு ஒழுங்காக பூந்து நடக்கும் கேமராவில் இந்த படத்தில் எனக்கு என்னோட கதாபாத்திரம் வந்து நான் ஹீரோவோட தாய்மாவை நான் நடிச்சிருக்கேன் படத்துக்குள்ளே ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் அப்புறம் இந்த கதை இயக்குனர் சக்திகள் வந்து எனக்கு அவர் படம் பண்ணுறதுக்கு முன்னாடியே இருந்தே தெரியும் ஒரு படம் வந்து நக்சுவலாக டிஸ்ட்ரிபியூஷனுக்கு ஒர்க் பண்ணியிருந்தார் அப்போது இருந்தே எனக்கு அவர் தெரியும் அதனால் எல்லா படத்துலையுமே கூப்பிடு பயணிகள் கவனிக்க முடியும் ஒரு ஒரு ரோல் கூப்பிட்டுருந்தார் அப்போது வந்து சூழ்நிலையினால் அதை பண்ண முடியல இதில் வந்து முக்கியமான அவரோட ஒரு பண்ணதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இந்த கண்டென்ட்டுக்குள்ளே இருக்கிறது எனக்கு நிறையா ரிலேட் பண்ணிக்க முடியாது நிறைய சம்பவம் இருக்குது அதெல்லாம் வெளியில் சொல்லுவோமா இல்லையான்னு ரொம்ப நாள் ஒரு யோசனை ஏன்னா இது மிஸ்கின் மிஸ்கின்ஸாக பேசும்போது நிறையா கொஞ்சம் இது மனிதர்கள் அப்படிலாம் மாற்றி பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது ஏன்னா நமக்கு எந்த அந்த டைம் வந்து கரெக்டாக இல்லையான்னு புரியல இது வழியில் மைக்கில் பேசலாமான்னு தெரியல அப்புறம் அவர் சொன்னதுக்கப்புறம் எனக்கு என் வாழ்க்கையில் நடந்த ஒரு கதையை சொல்லிடலாம்னு நான் முடிவு பண்ணேன்னா எப்படியும் மாட்டேன் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மாட்டிக்கிறோம் அப்படின்ட்டு தான் ஏன்னா அவருக்கு நடந்த மாதிரி என் வாழ்க்கையில் நடந்தால் சின்ன பையன் எங்கள் ஊரில் ஒரு நாய் இருந்தது எனக்கு அப்படி சொல்லி தான் பழக்கம் ஆனால் அதுக்கு ஒரு பேர் வச்சிருந்த கருப்பு அது பேர் அது அது ஃபுல் பிளாக் கலர் இருக்கலாம் இருந்தால் தெரியவே தெரியாது அது வந்து எங்கள் பெரியப்பா வீட்டில் இருந்துச்சு எங்கள் அப்பாவுக்கு வந்து நாய் வளர்க்குறது பிடிக்காது ஏன்னா அது வந்து ஒரு நாள் என்றைக்காக இருந்தாலும் ஒரு நாள் நம்ம நம்ம இருக்கும்போதே அது நம்மகிட்ட விட்டு பிரிஞ்சு போவோம் அதனால் அந்த அந்த சோகத்தெல்லாம் நம்மளால் தாங்க முடியாதுன்ட்டு அவர் வந்து அது மேலே விருப்ப கூட மாட்டார் நாய் வளர்க்குறது எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காததுனால எங்கள் வீட்டில் நாய் வளர்க்குறதுனால எனக்கு நாய் வந்து பசங்க பிடிக்கும் அப்போ இது எங்கள் இங்கே பெரிய பாவம் எங்கள் ஊரில் என்ன ஒரு முறையில் பெரிய இருக்கிற வீட்டில் இருக்கிறனா அந்த வந்து அது என்னமோ தெரியல ஏன் மேலே பயங்கரமான பாசம் நல்லா வளர்ந்துச்சுக்கிட்ட ஒரு பத்து வயசுக்கு மேலே இருக்கும் அது நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு இதில் பருவத்தில் இருக்கும்போது அதே மாதிரி அதுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு இப்போ என்னன்னா அது வேறு யாருமே அதை நெருங்கவே முடியல கிட்டத்தட்ட ஊரில் ஒரு பத்து பதிமூணு பேரை கிடச்சிருச்சு இப்போ ஒட்டு மொத்த ஊரும் அந்த நாய்க்கு எதிராக திரண்டு நிற்கிது இந்த நாயை ஆகணும் அப்படின்ட்டு இப்போ என்னென்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கூட அந்த நாய் நெருங்க முடியல ஏன்னா கிடைக்க வருது யார் போனாலும் கிடைக்க வருது இப்போது அவங்க வீட்டில் ஒப்புதல் வாங்கினாங்க சரி இதை நான் இந்த இதுதான் என்ன சொல்கிறது மக்களக்கா பார்த்ததுக்காக இதை கொல்ல போகிறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வச்சாங்க ஏன்னா அப்போல்லாம் வேறு இந்த மாதிரி ஊசி போட்டு அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் அப்போல்லாம் இல்லை எங்கள் ஊரில் கிராமத்திலலாம் அந்த வசதியெலாம் இல்லை நான் ரொம்ப ஒரு பத்து பன்னெண்டு வயசில் இருக்கும்போது அப்போது என்ன மட்டும் அது கிடைக்கவே இல்லை என்ன மட்டும் அது ஃப்ரெண்ட்லியாகவே வச்சுருக்கேன் எனக்கு அது புரியவே இல்லை இப்போ என்னென்னா மொத்தம் ஊர் சேர்ந்துக்கிட்டு என் மேலே ஒரு கோரிக்கை வைக்கிது கோரிக்கைன்றது ஒரு நிர்பந்தான் நாங்கள் வந்து ஒரு டெலிபாஷாக்கு வந்து தருவோம் அது நீ கொடுத்தா தான் சாப்பிட்றோம் அதனால் நீ தான் கொடுக்கணுன்ட்டாங்க இப்போ வந்து இட்லியில் வெட்டி அதுக்குள்ளே வச்சு எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பயமாக பயமாக பதட்டமாக இருக்குது தான் கொடுத்த ஆகணும் ஏன்னா வேறு யாரும் கிட்ட போக முடியாது நான் வந்து வேறு வழியே இல்லை கொடுத்துட்டேன் அது அது ஒரு பெரிய ஊர் நோக்கமாக சேர்ந்து ஒரு ஒரு கலோவரம் ரேஞ்சுக்கு செயல்படுறாங்க எல்லோரும் வீட்டுக்குள்ளே இருக்காங்க அப்புறம் வந்து மாடு குடிக்கிறதுக்காக இருக்கிற தண்ணியில் இது தண்ணீர்லாம் வந்து மூடி போட்டு மூடுறாங்க ஒரு பரபரப்பாக இங்குது இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி ஃபுல்லாக அலர்ட் ஆகுது கூட எனக்கு இது ஏன்னு தெரியாது அப்புறம் தான் சொன்னாங்க இந்த எலிவாசனை சாப்பிட்டுருச்சுன்னா தண்ணியை குடிச்சா பிளச்சிக்கலாம் அதனால தண்ணி குடிக்க விடாமுது ஊருக்குள்ளே எங்கெல்லாம் பொதுவான இடத்துல தண்ணி திறந்தது எல்லா இடத்தையும் க்ளோஸ் பண்ணி இப்போ அல்லாட்டை கையில் கட்டையோட அங்கே இங்கே எல்லாம் நிற்கிறாங்க இப்போ இது எதார்த்தமாக என்னை பார்க்க வருது இப்போ இந்த இட்லி நான் கொடு வச்சு கொடுத்துட்டாங்க நான் கொடுக்கணும் வேறு வழி இல்லை கொடுத்துட்டேன் சாப்பிட்டுச்சு இப்போ என்னென்னா இவங்க எல்லா இடத்தையும் நிற்கிறாங்க இங்கேயும் வர முடியாது அது சாப்பிட்டுட்டு என்ன ஒரு பார்வைகோட பார்த்துடுச்சு என்னால் அதை அதை கடக்கவே முடியல நான் சொந்த வேறே அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாருத்தையும் ஏமாற்றி தப்பிச்சு ஓடிட்டான் ஊருக்கு வெளியில் ஊற்றுன்னு ஒரு குட்டை இருக்கும் அந்த குட்டையில் போய் தண்ணி குடிச்சிட்டான் தப்பிச்சிட்டான் இப்போது ஆனாலும் ஊர் இதுக்கு எதிராகவே தான் நிற்கிது ஆனால் எனக்கு என்னன்னா நல்லதெல்லாம் என் கையால் சாலை அப்புறம் திரும்பவும் அந்த ஆப்ளிகேஷனுக்கே வந்தாங்க நீங்களா செய்ய முடியாதுன்னு சொல்லி எங்கள் வீட்டிலலாம் அவர் என்னை திட்டினாங்க அது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா எனக்கு தெரியாது இது தண்ணி குடிச்சா அப்பொழிச்சு பண்ணுறது இதெல்லாம் இவ்வளோ திட்டம் கொண்டு நீ கொண்டு போய் எனக்கு தெரியாது அவங்க கொடுக்க சொன்னாங்க தான் கொடு கொடுத்த ஆகலன்ற இடத்துல வந்ததுனால் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சத்த மாட்டாங்க இனிமேல் நான் பண்ணக்கூடாது அது பெரிய பாவம் அப்படி சொன்னால் நான் பண்ணலை அப்புறம் இந்த ஒட்டுமொத்த ஊர் ஒன்று திரண்டு எப்படிலாம் முடியுமோ அப்படிலாம் ஒரு திட்டமிட்டு அதை பிடிச்சி கடைசியில் தூக்கில் ஏற்றுனாங்க ஊரில் இருந்து மாட்டு வண்டியில் தூக்க எத்தி தூக்கில் ஏற்றுவாங்க அதை கூட எனக்கு விளக்கமாக சொல்கிறது பதற்றமாக இருக்குது சாதாரணமாக மாட்டு வண்டியில் சுரு போட்டு கட்டி வச்சுருவாங்க அந்த மூக்கால்னா அந்த மாடு கற்றாட்டத்தில் கட்டி வச்சுருவாங்க அப்புறமா பின்பக்கமாக இருந்த வண்டியை வாரிடுவாங்க அந்த மூக்கால் விட்டு தூக்கிறோம் அது துடி துடித்து செத்துடும் இப்போ என்னென்னா ஊருக்கு எல்லா மக்களையும் காப்பாற்றிடுவோம் வெறும் வெறுமையாக கடையிலேருந்து எல்லோரும் காப்பாற்றணும்னு ஒன்று இருந்து ஆனால் இந்த நான் இந்த சூழ்நிலையில் யார் பக்கம் நிற்கிறது என்பது எனக்கு அப்போவுமே அப்பவே தெரியல எனக்கு அது மாதிரி இந்த படத்துக்குள்ளே ஒரு பத நான் நடித்த போதுலாம் பெருசாக அதுக்குள்ளே எனக்கு கதை தெரியும் எனக்கு தான் விஷயம் நான் படம் ஃபுல்லாக பார்த்துட்டேன் அப்புறம் பார்த்தோன்னே எனக்கு அந்த பதட்டம் அதுக்குள்ளே தொஷ்டிருச்சு எனக்கு அது மாதிரி நிறைய பேருக்கு அனுபவத்தை நினைக்கிறேன் இன்னும் நிறைய பேசினோம் நாங்கள் அப்புறம் ரொம்ப சீரியஸாக கேரளாவில் ஷூட்டிங்லாம் நடக்கும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும் வெளியில் அதாவது ஷூட் முடித்ததுக்கு அப்புறம் ஹோட்டல் ரொம்பலாம் வந்துட்டு ஒரு நாள் வந்து எல்லோரும் கதவை சேர்த்துட்டு பிரியாணி பண்ணோம் வேறு ஒன்றும் இல்லை இல்லைன்னா ஒரு பத்து பஞ்சு நாள் ஆச்சு நான் கொஞ்சம் ஒரு சாப்பாட்டு பிரியா இருந்தாங்க எப்போ என் வண்டியில் கிச்சனில் வந்து கிச்சன் வந்து காரில் டிக்கியில் இருக்கும் ஒரு எல்லாமே ஒரு மினிமைஸாக அப்படி வச்சுருப்பேன் ஆனால் ஒரு குக்கர் மட்டும் பெருசாக இருக்கும் ஒரு பத்து பேர் வந்தால் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு குக்கரை அந்த ஹோட்டல்காரங்களுக்கே தெரியாமல் கடத்தி கொண்டு போய் உள்ள வச்சு கதவை சேர்த்துட்டு முழு பிரியாணி உள்ளே வச்சு செஞ்சோம் செஞ்சுட்டு திருப்தியாக அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டோம் ஸோ அந்த மாதிரியான நிறைய அனுபவம் இருக்குது படத்துக்குள்ளே வேலை செய்யும்போது போது அனுபவம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இன்னும் நிறைய பேசுகிறதுக்கு இருந்துச்சு ஆனாலும் எனக்கு டைம் இல்லை ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும் தனித்தனியாக பேசுகிறதுக்கும் எனக்கு நேரம் இல்லை ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் எல்லோரையும் வச்சு விட்டேன் அப்புறம் ஹியூமர் வேறு நன்றி ஐயா நிகழ்ச்சி சந்தோஷம் ஒரு படத்தோட வெற்றிக்கு வந்து அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது